இப்போ ஒரு ஒரு வீட்டில் வந்து சீட்டுக்குள்ளே வந்து இருந்த தேன் கூடு வந்து எடுக்க வந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக பாருங்க. இவர் தான் சுதானண்ணா தெரியும்.
அங்கே
அடுத்தது வந்து இந்த கூடு வந்து சீட்டுக்குள்ளே இருந்திருக்கு. ஃபுல்லாக எடுக்கிறோம்.
முதல்ல கொண்டு இருந்தது
எடுத்து இப்படி முதலே முதலே வந்து இதில் கூடு ஒன்று இருந்திருக்கு. இது ஒரு டெக்னிக், கூம்பில் பிடிக்கிறது. பின்னால் மடிச்சு விடுங்க.
மடிச்சு
டெக்னிக் வந்து எப்படி ஆக்கில் அடிக்கணும். வைப்ரேஷனுக்கு வந்து பூச்சியல் ஏறிக்கொண்டிருக்கும் தொடர்ச்சியாக. கத்திய தரவு தட்டுறது அது.
ம் இப்போ ஆமாதுங்க.
ம் முழுக்க தேனாக தான் வச்சிருக்கு. புழுக்களும் இருக்குது. முட்டை மேலே போட்டிருக்கு. ஒரு கூடு பார்ப்பீங்க, ஒரு ஒரு வேக்கருக்கு இல்லை, அதிலே அள்ளலாம்.
சே எங்க
அவ்வளோ பெரிய கூடு ஒன்று இங்கே நிற்கிது.
அப்போ ரெண்டு மூணு ராணி
அப்படித்தான் யோசிக்கிறேன்.
என்னதுக்கு
பெரிய கூரைக்கு
நாங்களும் வாங்க போட்டது நம்ம நெல் கச்சேரி
ஓ ஓ
பணக்கா கட்டி விடுவோமே, வெள்ளையை வட்டி எடுத்து கட்டுவோம்.
ம் சரி சரி. அது புது நிற்காது. இந்த புழு நிற்கிறது இருக்குன்னா அடுத்து அதை வச்சு விடும். பூச்சியை மட்டும் பிடிச்சி போடும்.
ராணி ஏறிதல்
ம் ஒரு இருக்கு முதல்ல வந்து ஒரு